அன்புக்கினியோர்க்கு வணக்கம். தமிழ் இலக்கிய வரலாறு பெருங்கடலை போன்றது. அக்கடலில் உள்ள சில முத்துக்களை இங்கே நாம் பார்ப்போம். மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்யாதே என பாடியவர் ராமலிங்க அடிகள். கல்லார்க்கும் கற்றார்க்கும் களிப்பருளும் களிப்பே என குறிப்பிடப்படுவது திரைப்படம். புலன் அழுக்கற்ற அந்தணாளன் என்ற புகழுக்கு உரியவர் கபிலர். தமிழ் மொழியின் உபநிடதம் தாயுமானவர் பாடல்கள். நந்தி கலம்பகத்தின் பாட்டுடை தலைவன் நந்திவர்ம பல்லவன். குமரகுருபரர் பேச்சுத்திறன் பெற்ற திருத்தலம் திருச்செந்தூர் முருகன் கோவில். குற்றால குறவஞ்சியின் பாட்டுடை தலைவன் திருக்குற்றாலநாதர். குமரகுருபரர் பேச்சுத்திறன் பெற்றவுடன் இறைவனை பாடிய இலக்கியம் கந்தர் கலிவெண்பா. யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று பாடியவர் கணியன் பூங்குன்றனார். கல்வி எல்லா பெண் கலர் நிலம் போன்றவள் என்று பாடியவர் பாரதிதாசன். அனுமன் பிள்ளை தமிழ் இயற்றியவர் அருணாச்சல கவிராயர். இந்திய அரசியலின் சாணக்கியர் என்று போற்றப்பட்டவர் ராஜகோபாலாச்சாரியார். தாண்டகம் பாடுவதில் வல்லவர் திருநாவுக்கரசர். ராவ் பகதூர் என்னும் சிறப்பு பெயர் பெற்றவர் மனோன்மணியம் சுந்தரனார். உழுவை என்பதன் சொற்பொருள் ஆண் புலி. அணுவை துளைத்து ஏழ் கடலை புகட்டி என்ற கூற்று யாருடையது? ஔவையார். தண்டமிழ் ஆசான் என்னும் புகழ்மொழிக்கு உரியவர் சீத்தலை சாத்தனார். ஒரு நாள் உணவை ஒழி என்றால் ஒழியாய் என்று பாடியவர் ஔவையார். கற்பனை களஞ்சியம் என போற்றப்படுபவர் சிவபிரகாசர். கண்ணகி என்னும் சொல்லின் பொருள் கண்களால் நகுபவள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.